ஸோ அனைவருக்கும் வணக்கம். அஹ் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்றில் வந்து தமிழ் விடு தூது வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். ஸோ ஏற்கனவே திராவிட மொழி குடும்பம், தமிழ் ஓவியம் வந்து பார்த்தாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து தமிழ் விடு தூது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஸோ தமிழ் விடு தூது அப்படிங்கிற படத்தில் ஸோ அது வந்து பக்கம் பத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம பன்னிரெண்டாம் பக்கத்தில் அந்த நூலை பற்றி நம்ம பார்க்கலாம். ஸோ தமிழ் சிற்றிலக்கிய வகைகளில் ஸோ நம்மளுக்கு பேரிலக்கியம் தெரியும், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, ஐம்பெரும் காப்பியங்கள், ஐஞ்சின் காப்பியங்கள் படிச்சோம் இல்லையா? அதுலேயே சின்ன சின்ன ஏதாவது ஒரு பொருளை மட்டும் அறம், பொருள், இன்பம், வீடு, அதில் ஏதாவது ஒரு பொருளை மட்டும் கருத்தா வச்சுக்கிட்டு அஹ், பாடக்கூடிய ஒரு வகை வந்து சிற்றிலக்கியம் சொல்லுவாங்க. இது வந்து தூது அப்படின்னு அஹ், அதுக்குள்ள தொண்ணூத்தாறு சிற்றிலக்கியம் இருக்குங்க, தொண்ணூத்தாறு வகை இருக்குது. பரணி, உலா, பல்லு அப்படின்னு சொல்லி நிறைய இருக்குது. அதில் தொண்ணூத்தாறுல தூது அப்படிங்கிறது ஒன்று, கரெக்டாக? இதை வந்து வாயில் இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது சந்து இலக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது இது என்ன கான்செப்ட் அப்படின்னா, ஒரு தலைவன் தலைவியருள் வந்து காதல் கொண்ட ஒருவர் மற்றொருவன் பால செலுத்தும் அன்பை புலப்படுத்தி தம்முடைய கருத்திற்கு உடன்பட்டமைக்கு அறிகுறியாக மாலை வாங்கி வருமாறு அன்னம் முதலாக வண்டு, அன்னம் அப்புறம் வண்டு அப்படிங்கிற அஹ், பத்து விஷயத்தை வந்து தூது விடுவதா கலிவெண்பாவால இயற்றப்படுவது தான் தூது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது தலைவன் தலைவி வந்து காதல் கொள்றாங்க. ஸோ அவர்கள் அன்பை வெளிப்படுத்தும் விதமா அஹ், ஏத்துக்கிட்டான் அப்படின்னு சொல்றது அன்னம்ல இருந்து வண்டு வரைக்கும். ஸோ அது என்னென்ன இருக்கோ அது எல்லாமே மயில் வரலாம் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா, புறா போல சொல்றாங்க. அந்த மாதிரி பத்து விஷயத்தை வந்து தூ- தூது விடுறாங்க. நம்மள கொடுத்திருக்க பகுதி வந்து தமிழ் விடு தூது அப்படிங்கிறதுல மதுரையில கோயில் கொண்டிருக்கக்கூடிய சொக்கநாதர் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தன்னோட காதலை கூறி வருமாறு யார்கிட்ட மொழிக்கிறாங்க, தமிழ் மொழியவே தூது விடுவதா சொல்றாங்க. அதாவது என்ன சொல்றாங்க, நம்ம வந்து அன்னம் முதல் வண்டுன்னு சொல்றாங்க இல்லையா, இவங்க என்ன பண்றாங்க, தமிழ் மொழியவே போய் தூது போக சொல்றாங்க, தமிழையே. ஓகேவா? ஸோ இதுல வந்து இருநூத்தி அறுபத்தி எட்டு கன்னிகள் இருக்கு. தமிழோட சிறப்புகளை குறிப்பிடும் சில கன்னிகள் வந்து இப்பாடல்கள் வந்து இடம்பெற்றிருக்காங்க. இந்நூலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல உவே சா உவே சாமனா சாமிநாதர் வந்து முதல் முதல்ல பதிப்பிச்சிருக்காரு. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு தெரியல. ஸோ இதெல்லாம் ஓலைச்சுவடியில இருந்த விஷயங்களா இருந்திருக்கலாம். ஸோ அதை வந்து அச்சில் பதிப்பிச்சது வந்து உவேசா சாமிநாதர் அவர்கள் தான். ஸோ இவர்களை பத்தியும் அந்த மதுரையில் இருக்கக்கூடிய சொக்கநாதர் அவருடைய புகைப்படத்தையும் நம்ம கடைசியாக அந்த வீடியோட கடைசியாக அட்டாச் பண்றோம். அதுக்கப்புறம் உவேசா அவர்களை பத்தியும் கடைசியாக நம்ம அட்டாச், அவருடைய ஃபோட்டோ, அவர் பதிப்பித்த நூல்கள் அதில் வந்து நம்ம அட்டாச் பண்ணிடலாம். ஸோ இப்போ அந்த பாடப்பகுதி என்ன சொல்றாங்கன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இது வந்து தமிழை தூது விடுவதா மதுரையில் கோ- சொக்- மதுரையில் கோயில் கொண்டிருக்கக்கூடிய சொக்கநாதர் அவர்கள் மீது காதல் கொண்ட பெண் ஒருத்தி தமிழ் மொழியை தூது விடுவதாக அமைந்த ஒரு பகுதி தான் இது தமிழ் வீடு தூது நம்ம பார்க்குறோம். ஸோ சீர்பெற்ற செல்வம் அப்படிங்கிற பகுதியில் தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பமுண்டு விளம்பு கேள். தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்ப கேள் அப்படின்னு என்ன அர்த்தம் அப்படின்னா, இனிக்கும் தெளிந்த அமுதாய் அந்த அமிழ்து அமிழ்தினும் மேலான முத்தி ஆகிய விடுதலை தரும் கனியே, முத்தி தரக்கூடியதே தமிழ் தான் அப்படின்னு சொல்றாங்க. இயல் இசை நாடகம் என்ன மூன்றாய் சிறந்து விளங்கும் என் தமிழே முத்திக்கனியே என் முத்தமிழே. முத்திக்கனியா முத்தி தரக்கூடிய தமிழ், அது முத்தமிழ் இயல் இசை நாடகம் விளங்கக்கூடிய தமிழ். அறிவால் உண்ணப்படும் தேனே, புத்தின அறிவு, உண்ணப்படும் தேனே, அறிவுக்கு தேவையான நம்மளுக்கு வயிற்றுக்கு எப்படி உணவு தேவையோ அறிவுக்கு தேவையான அறிவு வந்து தமிழ் தான். உண்ணப்படும் தேனே உன்னிடம் நான் மகிழ்ந்து விடுக்கும் விண்ணப்பம் ஒன்று உள்ளது, உன்னோடு ஒந்து உவந்து மகிழ்ந்து ஒன்று மகிழ்ந்து உரைக்கும்னு சொல்றது, விண்ணப்பம்னு ஒரு வேண்டுகோள் உண்டு விளம்ப கேள், அதை வந்து கொஞ்சம் கேளுங்க. மண்ணில் குரம் என்றும் பள்ளி என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ திறம் எல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய நாச்சிந்துமே. மண்ணில் குரம் என்றும் பல்லு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ திறம் எல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியாய் இருந்த உன்னை சிந்து என்று சொல்லி நாச்சிந்துமே. அதாவது தமிழே உன்னிடமிருந்து குரம் அப்புறம் பல்லு, இதெல்லாம் வந்து குறவஞ்சி குற்றால குறவஞ்சி படிக்கிறோம் இல்லையா, ஸோ அது முக்கூடற் பள்ளு படிக்கிறோம் இல்லையா, அது அந்த மாதிரி நூல்களை பாடிய புலவர்கள்லாம் வந்து உன்னை பத்தி உன்னை தமிழால் உன்னை பயன்படுத்தி தான் பாடியிருக்காங்க. பிறர் படிக்கிற வகையில நீ வந்து அவற்றை கொண்டிருக்கிறாய், அதனால உனக்கு தாளிசை துறை விருத்தம் அப்படிங்கிற மூன்று பாவினம் இருக்கக்கூடிய ஏதாவது உறவு உனக்கு இருக்கா என்ன? ஸோ இதெல்லாம் வந்து தாளிசை துறை அப்படிங்கிற இதெல்லாம் பாடியிருப்பாங்க, ரைட்டா? ஸோ வெண்பா கலிப்பாலாம் நம்ம பாடுறோம் இல்லையா, ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா, ஸோ அந்த மாதிரிலாம் உனக்கு ஏதாவது அவங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பாவின் திறம் அனைத்தும் கைவரப்பெற்று பொருந்து என்று சிந்தா மணியாய் வந்து, திறம் இல்லாம் அப்படின்னா என்ன சொல்றாங்க, பாவோட திறத்தை தான் சொல்றாங்க, வெண்பா ஆசிரியப்பா கலிப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் உங்ககிட்ட இருக்குது என்றும் சிந்தா மணியாய், சிந்தா அப்படின்னா கெடாத மணியாய், அப்புறம் உன்னோட அந்த இசைப்பாடல் சிந்து அப்படிங்கிற ஒரு இசைப்பாடல் அழைப்பது உனக்கு ஒரு பெருமையாகுமா? ஸோ அப்படி நான் ஒன்று சொன்னேன் அப்படின்னா சிந்தாமணி கெடாத மணியா இருக்கக்கூடிய ஒன்றை போய் நான் இசை பாடல்களை ஒன்றா இருக்கக்கூடிய சிந்து அப்படின்னு நான் சொல்ல முடியுமா? நீ யாரு? சிந்தாமணி. நீ வந்து கெடாத மணி. உன்னை போய் நான் ஒரே ஒரு பாட்டு தான், நீ சிந்து அப்படிங்கிறது ஒரு பாட்டோட ஒரு வகை. ஸோ அந்த வகை தான் நீ தமிழ் அப்படின்னு சொல்லி நான் சொன்னா என் நான் என் நாக்கு அழுவி போயிடாதா? ரைட்டா? ஸோ என் நாக்கு நான் சிந்துமா, எனக்கு வந்து நல்ல மோட்சம் கிடைக்குமா அப்படின்னு. அந்த மேல் அந்த மேல்னா மேல் உலகத்தில் இருக்கக்கூடிய முற்றும் உணர்ந்த தேவர்களும் முற்றும் உணர்ந்த தேவர்களும் வானத்தில் வசிக்கக்கூடிய எல்லாமே துறந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார். ஸோ முக்குணம் என்னது? சத்துவம், ராசசம், தாமசம். சத்துவம்னா அமைதியா இருக்கிறது, ராசசம்னா சண்டை போடுறது, தாமசம்னா சோம்பேறி. இவ்வளவு தான். ஸோ நம்மளுக்குள்ளே இருக்கும் இல்லையா? படையப்பா படத்தில் கூட ரஜினிகாந்த் சொல்லுவாங்கல்ல, ச- சத்துவம் ராசசம் தாமசம் அந்த மாதிரி தான் முக்குணமே இருக்குது பெற்றார். நீ குற்றமில்லா பத்து குணங்கள் பெற்றாய். முற்றும் அந்த மேல் முற்றும் உணர்ந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார். ஸோ தேவர்கள் கூட நம்ம நம்ம மனிதர்கள் தேவர்கள் தானே. ஸோ நம்மளாம் கூட மூணு குணம் தான் இருக்குது. நீ குற்றமில்லாத பத்து குணங்கள் பெற்றாய். என்னென்ன பத்து குணம் இருக்கு அப்படின்னா செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒளியிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம், வழி, சமாதி அப்படிங்கிற பத்து குணம் இருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்ல சொல்றாங்க. என்னென்ன? செறிவு, தெளிவு, சமநிலை, இன்பம், ஒளியிசை, உதாரம், உய்த்தலில் பொருண்மை, காந்தம், வழி, சமாதி என்னும் பத்து குணங்கள் உனக்கு இருக்கு. மற்றுமோர் மற்றோர் மற்றொருவர் ஆக்கிய வண்ணங்கள் ஐந்தின் மேல் உண்டோ நீ? மற்றொரு மன்னன மற்றொருவனா ஒரு யாரோ ஒரு மனுஷன் வந்து அஞ்சு வண்ணங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லியிருக்காங்க. வெண்மை, செம்மை, கருமை, பொன்மை, பசுமை. ரைட்டா? அதான வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சைன்னு சொல்றோம் இல்லையா? அந்த மாதிரி அஞ்சு வண்ணங்களா நீ உங்ககிட்ட இருக்குது. மற்றொரு ஆக்கிய வண்ணங்கள் ஐந்து உண்டோ நீ நோக்கிய வண்ணங்கள் நூறு உடையாய். உனக்கு எப்படி இருக்கு வண்ணங்கள்? கூரையில், அஹ், நெடில், அகவல், தூங்கிசை, வண்ணம், இடை, மெல்லிசை அப்படின்னு சொல்லி ஒரு நூறு வெள்ளம் உங்ககிட்ட இருக்குது. உங்ககிட்ட போய் அஞ்சு வண்ணம் சொன்னா உனக்கு செட் ஆகுமா? ஆகாது. ஊனரசம் ஆறு அல்லால் உண்டோ செவிகள் உணவு. நாவின் மீது பொருந்தும் குறைபாடுடைய ஆறு சுவை இருக்குது. அதுல ஏதாவது உப்பு கம்மியா இருக்கு, அதுல இருக்கான அந்த ஆறு அந்த சுவைக்குள்ளேயே நீ இருக்கிற குருவ குறைபாடுடைய சுவைகளா இருக்க இருக்கிறதுக்கு ஆறுக்கு மேலே இருக்க போறது. அஹ் அதாவது இந்த சுவைகளே ஆறு தான் இருக்குது. கரெக்டா? ஆனா உனக்கு எப்படி இருக்கு? நாவுக்கு கொடுக்கக்கூடிய சுவையே ஆறு அப்படின்னு தான் சொல்றோம். ஆனா உனக்கு ஒன்பது சுவை இருக்குது. செவிக்கு உணவான நவரசம் உண்டாயின் உண்டாயினாய். ஒன்பது ஒன்பது சுவை வந்து உங்ககிட்ட இருக்கு. என்னென்ன? அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு. அதாவது என்னென்ன அழகு? அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன், இழைபு அப்படிங்கிற ஒன்பது ரசம் வந்து உங்ககிட்ட இருக்கு. ஏனோருக்கு அழியா வனப்பு ஒன்று அல்லது அதிகம் உண்டோ ஒளியா வனப்பு எட்டு உடையாய். ஸோ நான் இந்த அஹ், அந்த அழகுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த நவரசம் வந்து தவறாக சொல்லிட்டேன். நவரசம் என்ன இருக்குன்னா நமக்கு தெரியுமே, வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், ஆம், நகை, சமநிலை. ஸோ அது வந்து நவரசம். ரைட்டா? நான் இப்போ அழகு சொன்னது வந்து எட்டு. அம்மை, அழகு, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, புலன் சொன்னேன் இல்லையா, அது வந்து எட்டு. ஸோ என்ன சொல்றாங்கன்னா ஊனரசம் ஆறு அல்லால் உண்டோ செவிகள் உனக்கு நவரசம். அந்த நவரசம் அப்படிங்கிறது வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. ஓகேங்களா? அதுதான் நவரசத்தை சொல்றாங்க. அஹ் குறைபாடுடைய நாவோட சுவை வந்து ஆறு தான். ஆனா நவரசமா நீ இருக்கிற. ஸோ ஆறுல நீ ஒன்பது சுவை சுவையா இருக்கிற நவரசத்துல இருக்கிற. ஏனோருக்கு அழியா வனப்பு ஒன்று, நம்மளுக்கு அழகுங்கிறது ஒன்று தான். ஆனா அதிகம் உண்டோ ஒளியா வனப்பு எட்டு உடைய, உன்கிட்ட எட்டு வனப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இந்த இடத்துல நான் என்ன பண்ணிட்டேன்னா நவரசங்கிறது வந்து அழகு சொல்லிப்பேன். ஸோ அது வந்து திருத்திக்கிறேன். ரைட்டா? ஸோ நவரசங்கிறது வீரம், அச்சம், இழிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை. அ- அஹ் அது வந்து நம்மளுக்கு ஆறு சுவை தான் இருக்கு. ஆனா நவரசம் வந்து தமிழுக்கு இருக்கு. நம்மளுக்கு ஒரே ஒரு அழகு தான் இருக்கு. ஆனா நம்மளுக்கு தமிழுக்கு எட்டு அழகு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு டைம் படிச்சிடலாமா? தித்திக்கும் தெல்லமுதாய் தெல்லமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்ப கேள். மண்ணில் குரம் என்றும் பள்ளு என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ திறம் எல்லாம் வந்து என்றும் சிந்தா மணியாய் இருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய நாச்சிந்துமே அந்தரமேல் முற்றும் உணர்ந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார். நீ குற்றமிலா பத்து குணம் பெற்றாய். மற்றொருவர் மற்றொருவர் ஆக்கிய வண்ணங்கள் ஐந்தின் மேல் உண்டோ நீ நோக்கிய வண்ணங்கள் நூறு உடையாய். மற்றொருவர் ஆக்கிய வண்ணங்கள் ஐந்தின் மேல் உண்டோ நீ நோக்கிய வண்ணங்கள் நூறு உடையாய். நாக்குளவும் ஊனரசம் ஆறு அல்லால் உண்டோ நாக்குளவும் ஊனரசம் ஆறு அல்லால் உண்டோ செவிகள் உணவு ஆன நவரசம் உண்டாயினாய். செவிகள் உணவு ஆன நவரசம் உண்டாயினாய். ஏனோர்க்கு அழியா வனப்பு ஒன்று ஏனோர்க்கு அழியா வனப்பு ஒன்று அல்லது அதிகம் உண்டோ ஒளியா வனப்பு எட்டுடையாய். அதிகம் உண்டோ ஒளியா வனப்பு அழியா வனப்பு ஒன்று அல்லது அதிகம் உண்டோ ஒளியா வனப்பு எட்டுடையாய்.
தித்திக்கும் தெள்ளமுதாய் தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே புத்திக்குள் உண்ணப்படும் தேனே உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்பக்கேள். மண்ணில் குரம் என்றும் பள்ளி என்றும் கொள்வார் கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று இனத்தும் உண்டோ? திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தாமணியா இருந்த உன்னை சிந்து என்று சொல்லிய நான் சிந்துமே. அந்தரமேல் முற்றும் உணர்ந்த தேவர்களும் முக்குணமே பெற்றார். நீ குற்றமிலா பத்து குணங்கள் பெற்றாய் குணம் பெற்றாய். மற்றொருவர் ஆக்கிய வண்ணங்கள் ஐந்தின் மேல் உண்டோ? நீ நோக்கிய வண்ணங்கள் நூறு உடையாய். நாக்குளவும் ஊனரசம் ஆறு அல்லால் உண்டோ? செவிகள் உணவு ஆன நவரசம் உண்டாயினாய். ஏனோர்க்கு அழியா வனப்பு ஒன்று அல்லது அதிகம் உண்டோ? ஒளியா வனப்பு எட்டுடையாய். சூப்பரா இருக்குல்ல? இருநூத்தி அறுபத்தெட்டு கண்ணின்னு சொன்னோம் இல்லையா? அதாவது ரெண்டு கண்களை போல ரெண்டு ரெண்டு பூக்களை வைத்து தொடுக்கப்படும் மாலைக்கு கன்னி அப்படின்னு பேரு. அதே போல இரண்டு இரண்டு அடிகள் கொண்ட எதுகையால் தொடுக்கப்படும் செயல் வந்து கன்னி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய சொல்லும் பொருள்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரம் பள்ளம் சிற்றிலவை மூன்று துறை தாய் விருத்தம் திறமை இல்லாமல் சிறப்பு எல்லாம் சிந்தாமணி அப்படிங்கிறது. அதாவது இந்த பா- இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய அகராதி மாதிரி வச்சுக்கோங்களேன். இந்த வார்த்தை நான் ஆன்லைன் பண்ணிருக்க வார்த்தைகளுக்கெல்லாம் இங்க வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க விளக்கம். மூன்று இனம்னா என்னென்ன, ரைட்டா? துறை தாய் விருத்தம், குரம்னா பல்லுனா என்ன, சிந்துனா என்ன அப்படின்னு சொல்லி அவங்க இந்த இடத்துல வந்து விளக்கம் கொடுத்துருக்காங்க. அது நீங்க என்ன இதுங்கிறது நான் படிக்க பா- அந்த பாடலின் பொருளோட சேர்த்தியே நான் வாசிச்சிட்டேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இலக்கண குறிப்பு கொடுத்துருக்காங்க. முத்திக்கனி அப்படிங்கிறது உருவகம், ரைட்டா? முத்திக்கனி அப்படிங்கிறது உருவகம். தெள்ளமுது அப்படிங்கிறது பண்பு தொகை. குற்றமிலா ஆ வந்து ஈரட்டை எதிர்மறை பெயரெச்சம். நா அப்படின்னு ஒரே தொழில். செவிகள் உணவான அப்படின்னு நான்காம் வேற்றுமை தொகை. அடுத்து சிந்தாமணினா எதிர் எது ஈர்கட்ட எதிர்மறை பெயரெச்சம். கொள்வார் அப்படின்னா கொள் இவ் கூட்டல் ஆர். இந்த வாரம் வந்து இவ் கூட்டல் ஆர். கொள் வந்து பகுதி இவ் எதிர்கால இணை ஆர் வந்து பலபால் இணை பகுதி. உணர்ந்தான உணர்பகுதி இத்து இந்து இத்து கூட்டல் ஆ. உணர்ந்த பகுதி இத்து சந்தி இத்து இந்தானது விகாரம் இத்து இறந்த கால இடைநிலை ஆகுது பெயரெச்ச விகுதி. ஸோ அவ்வளோதான். ஸோ இதில் கற்பவை வந்து இதில் நம்ம கவியோகி சுத்தானந்த பாரதியார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஹ், வரிசைப்படுத்தி பாடியிருக்காங்க. காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் நீதுளி சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போதொழிலும் திருவடியும் பொன்மணி சூடாமணியும் புளியச்சூடி நீதியொளி செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. தமிழை வந்து தெய்வமா வடிவமைச்சு என்னெல்லாம் அணிகலனா அமைச்சிருக்காங்க தமிழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதான் காதொளிரும் குண்டலமும் கைக்கு வளையாபதியும் கருணை மார்பின் நீதுளி சிந்தாமணியும் மெல்லிடையில் மேகலையும் சிலம்பார் இன்ப போதொழிலும் திருவடியும் பொன்மணி சூடாமணியும் பொலியச்சூடி நீதியொளி செங்கோலாய் திருக்குறளை தாங்கு தமிழ் நீடு வாழ்க. கவியோகி சுத்தானந்த பாரதியார் பாடியிருக்காங்க. ஸோ இதோட வந்து தமிழ் விடு தூது முடிஞ்சது. ஸோ அடுத்த இதில் வந்து நம்ம வளரும் செல்வம் என்னன்னு பார்த்துக்கலாம். Thank you. So நம்ம படிச்சோம் இல்லையா, மதுரையில் குடிக்கொண்டிருக்கக்கூடிய சொக்கநாதர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அங்கே தான் தமிழ் தூதுட்டு இருப்பாங்க. அந்த சாமி தான் இவங்க. ஸோ இவர் தான் உவே சாமிநாதர் ஐயர். இவர் தான் பதிப்பிச்சிருக்காரு. ஸோ எண்ணற்ற நூல்கள் பதிப்பிச்சிருக்காருங்க. அப்படியே அந்த லிஸ்ட்டை மட்டும் கொஞ்சம் அப்படியே பார்த்துட்டே இருங்க. எந்த வருஷம் பதிப்பிச்சாரு, எப்போ பதிப்பிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த லிஸ்ட் ஓடிட்டே இருக்கு. ஸோ நீங்கள் அப்படியே பார்த்துங்க. ஸோ இவர் வந்து பத்தொன்பது ரெண்டு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தஞ்சில் பிறந்திருக்காரு. இருபத்தெட்டு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு எண்பத்தேழு வயசு வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் தான் வந்து ஓலைச்சுவடியில் இருந்த நூல்களை வந்து தேடி தேடி பதிப்பிச்சிருக்காரு. நம்ம கொடுமுடியில் கூட ஒருத்தர் வந்து அதிகாலை மூணு மணிக்கே போய் ஆத்துல விடுறதா போகி பண்டிகையில் ஒரு ஓலைச்சுவடி இருப்பார். அதை மீட்டு கொண்டு வந்து அதில் இருக்கிறதெல்லாம் வந்து பதிச்சு பிரிச்சதுனால தான் இன்னைக்கு நம்ம வந்து இங்க இருக்கக்கூடிய ஓலைச்சுவடியில வந்து நம்ம இப்போ நம்ம படிக்கக்கூடிய இந்த தமிழ் விடு தூதுவும் இதுக்குள்ள இருந்து வரது தான். கரெக்ட்டுங்களா? ஸோ ஏகப்பட்ட நூல்களை பதிப்பிச்சிருக்காரு. ஸோ அந்த நூல் எல்லாமே நான் வா- வாசிக்க முடியாததால காமிச்சிருக்கேன். இது தேடி பாருங்க. ஸோ கிட்டத்தட்ட வாழ்நாள் முழுவதுமே வந்து அஹ், நூல்களை வந்து பதிப்பிக்கிற வேலை. இவர் வந்து தமிழறிஞர், அஹ், நூல்கள் பதிப்பிக்கிறதுல ஒரு பதிப்பாளர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் வந்து ஏகப்பட்ட நூல்கள் பதிப்பிச்சதை நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நூல்கள் தேடி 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 வாழ்நாள் முழுவதுமே இதுக்காக நம்ம செலவு பண்ணியிருக்காங்க பார்ப்போம். ஸோ நம்ம படிக்கிற பெரும்பாலான இலக்கியங்கள் எல்லாமே இவரோட பதிப்புல இருந்து இவர் அச்சில் வெளிக்கொண்டு வந்தது தான். ஸோ நம்மளும் தமிழ் உங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குன்னா இதெல்லாம் கொஞ்சம் போய் பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.